Thaiveedu June 2025. எங்கே பிழை? எழுதியவர் பஞ்சகல்யாணி, வாசிப்பவர் மாதவி உமாசுதசர்மா. இன்றைக்கு 15 வருடங்களின் முன் ஒரு நாள் பஸ்ஸால் இறங்கி படகில் ஏறினேன். குறிகட்டுவானிலிருந்து நயினை நாகபூஷணி அம்மனை அடைய 20 நிமிடங்கள் படகில் இருக்க வேண்டும். என்ஜின் ஓயில் மணமும் படகினுள் ஒருவித அமுக்கமும் தற்காலிகமாக எனக்கு மனச்சோர்வை தர எழுந்து தலையை மெல்லமாக வெளியே நீட்டினேன். முகத்தில் மோதிய கடற்காற்று என்னை உற்சாகப்படுத்தியது. மறுகரையில் இறங்கியதும் சிறிது தூரம் நடக்க வேண்டியிருந்தது. மனம் நாகபூஷணியிடம் சரணடைந்திருந்தது. காடுகளிற்கிடையிலும் கட்டடங்களுக்கிடையிலும் இருக்கும் கோவில்களை விட ஏகாந்த பெருவெளியில் அமைந்திருக்கும் வல்லிபுரக் கோவில், நயினை அம்மன் கோவில் போன்றவற்றில் என் மனம் லயித்து விடுகின்றது. அந்த பெருவெளியும் வானமும் தொடுகின்ற எல்லைக்கு அப்பால் சொர்க்கலோகம் இருப்பதாகச் சிறுவயதில் நினைத்தது உண்மை என எண்ணத் தோன்றுகின்றது. பூசையெல்லாம் முடிந்து அன்னதான மண்டபத்தில் வயிறார உண்டு அங்கு நின்ற ஆட்டுக்கடாக்கள் துரத்த அப்படியே ஓடி படகில் ஏறி மறுகரை வந்து பஸ்ஸில் யாழ் நோக்கி பயணித்த வேளைதான் அந்த அசம்பாவிதம் நடந்தேறியது. குன்றும் குழியும் இரு மரங்கிலும் பற்றைகளுமாக பெயரளவில் தெரு என்றிருந்த பாதையில் சைக்கிளில் சென்று கொண்டிருந்த தங்குவேலை செய்யும் இளைஞன் தன் வயோதிப பெற்றோரை காண மாதம் ஒன்றின் பின் வீடு சென்று கொண்டிருந்தவன் எங்கள் பஸ்ஸில் அடிபட்டு விழுந்து கிடந்தான். பயணிகள் எல்லோரும் பஸ்ஸால் இறங்கப்பட்டனர். அம்மாளாச்சிட்ட போய் வாரம், இது என்ன அபசகுணமாய் கிடக்கு, இந்த சைக்கிள்காரர் பார்த்து ஓடுறேல, சாப்பிட்ட களைக்கு நல்ல நித்திர வந்தது, சீ வீணா போச்சு, இப்ப என்ன போலீஸ் வரணுமோ, கிட்ட போகக்கூடாது, பிறகு நாங்கள் தான் போலீஸ் கிளி சென்று திரிய வேணும். இப்படி பல வாய்கள் பேசினவே ஒழிய யாரும் பெடியனுக்கு கிட்ட போகல. கூட்டத்தை தாண்டி அவனுக்கு கிட்ட போனால் அறிவோடுதான் இருந்தான். கையை ஆட்ட இயலாமல் நோவிட் துடித்தான். சைக்கிள் சைக்கிள் என்று அவன் வாய் முணுமுணுத்தது. அவனது சிறுசாவி எலும்பு உடைந்திருந்தது. எனது பஞ்சாபி தாவணியால் அவன் கையை கழுத்துடன் அணைத்து தொங்கவிட்டு பஸ்ஸில் ஏற்றி ஆஸ்பத்திரி கொண்டு செல்ல வேண்டியதாய் இருந்தது. உங்களுக்கு இவரை முந்தியே தெரியுமோ? நீங்கள் எங்கேயோ வேலை செய்கிறீர்களோ? நர்ஸோ? இப்படி பல வாய்கள் மீண்டும் புதினம் விசாரித்தன. அண்மையில் மகளை பள்ளிக்கூடம் ஏற்றிக்கொண்டு மோட்டார் சைக்கிளில் சென்று கொண்டிருந்தேன். மணி அடிக்க முன் பாடசாலை போயிடோணும் என்று எல்லோரும் சிட்டாய் பறந்து கொண்டிருந்தனர்.
தெருக்கரையோரமாக மதிலை பிடித்தபடி ஒருவர் தள்ளாடி கொண்டு நின்றார். இன்னொருவர் அவரை பார்த்தபடி நின்றார். எனக்கென்றால் அது சாதாரண நிகழ்வாக தெரியவில்லை. மோட்டார் சைக்கிளை நிப்பாட்டிக் கொண்டே அவரை பிடியுங்கோ அவரை பிடியுங்கோ விழப்போறார் என்று சொல்லி முடிக்க முதல் அவர் விழுந்து கையை காலை அடிக்க வாயாலும் நுரை தள்ளியது. நான் அவரை இடப்பக்கமாக திருப்பி படுத்தி அவசர ஆம்புலன்ஸ் அழையுங்கோ அல்லது வாகனம் ஒன்றை மறியுங்கள் என்றேன். யாரும் காதில் போட்டதாக தெரியவில்லை. சிலர் வீடியோ கூட எடுத்து கொண்டிருந்தனர். சிலர் இறங்கி வந்து பார்த்துவிட்டு அப்ப ஆக்சிடென்ட் இல்லையே என்று விட்டு தம்பாட்டிற் போய்க் கொண்டிருந்தனர். பொஸ் பேச போறார், வேலைக்கு நேரம் போகுது என்று முணுமுணுத்தார் சகபாடி மேசன். இவருக்கு இப்படி வாரது மருந்து போடேல போல தன்ற பாட்டில் எழும்பிடுவார். நீங்கள் போங்கோ மிஸ், பிள்ளைக்கு பள்ளிக்கூடம் லேட் ஆகுது என்றார் மேலதிகமாக. உது சும்மா காக்கை வலிப்பு, கரண்டி ஒண்டை வாயிக்கை வைக்க மாறிடும் என்றார் பார்வையாளனில் ஒருவர். எங்களுக்கேன் வேண்டா வேலை, ஏதும் போதை வஸ்தை பாவித்திருப்பான் என்றார் இன்னொரு புத்திசாலி. அன்னை உந்த கதைகளை எங்கள்கிட்ட வையாதீங்கோ, செவிடு பறக்கும் என்றார் சகபாடி. கூட்டம் மெல்ல விலக ஆரம்பித்தது. அதற்கிடையில் நான் அழைத்த அவசர ஆம்புலன்ஸ் வந்துவிட்டது. என்ன உலகம் அப்பா, எங்கே போய்க் கொண்டிருக்கிறோம்? அறிவுதான் இல்லை என்றாலும் மனிதாபிமானம் எங்கே போனது? ஒருவருக்கு ஒன்றென்றால் ஊரே திரண்ட காலம் மலையேறி போய் எத்தனை காலம்? ஏன் இப்படி? சாதாரண வீதி விபத்துக்களே அதிகரித்து போயுள்ள இந்த காலத்தில் முதலுதவி பற்றி இவர்களுக்கு சிறிதளவேனும் சொல்லிக் கொடுக்காதது ஒருவேளை எங்கள் பிழைதானோ என்று எண்ணியபடி சென்றேன். அது ஒரு மாலை பொழுது. அந்திவானம் வர்ணஜாலங்கள் காட்டிக் கொண்டிருக்க சூரியன் தங்கப்பழமாக மறைந்து கொண்டிருந்தார். எனக்கென்னமோ அவரும் வேகமாக ஓடுவது போல் இருந்தது. ஆனால் நான் மெதுவாகத்தான் ஓடிக்கொண்டிருந்தேன். முடக்கொன்றில் சிறு வாகனம் ஒன்றும் மோட்டார் சைக்கிள் ஒன்றும் முட்டியிருக்க வேண்டும். ஒருவர் தெருக்கரையில் விழுந்து கிடந்தார். இன்னொருவர் விழுந்து கிடந்தவரின் நெஞ்சை தன் இரு கைகளாலும் அமர்த்திக் கொண்டிருந்தார். கிட்ட ஓடிப்போய் பார்த்ததில் விழுந்து கிடந்தவர் நோகுதடா நோகுதடா என்று கத்துறார். எனக்கென்றால் சங்கடமாய் போய்விட்டது. முழு உணர்வோட இருக்கிறவனுக்கு இவர் ஏன் நெஞ்சை அமர்த்துறார்? எங்கேயாலும் சினிமால பார்த்திருப்பாரோ? எங்கே பிழை? நன்றி.